மக்களை, மத்தியான சமையல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பாருங்க, எனக்கு பிடிச்ச ஒரு மாம்பழம். எனக்கு ரொம்ப பிடிச்சது மாம்பழம் தான், my favourite. அதுக்கப்புறம் இந்த தக்காளிலாம் வாங்கிட்டு வந்தேன். போய் சமைக்கணும். போய் சமைச்சிட்டு நல்லா சாப்பிடணும். நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கணும். ஏன்னா டாக்டர் சொன்னது இப்போதைக்கு அதுதான், நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு. ஸோ நான் நல்லா சாப்பிட போகிறேன் இன்றைக்கி. நல்லா சூப்பர் சமையல் செஞ்சு வாய்க்கு ருசியாக நல்லா நறுக்குன்னு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுட்டு அப்படியே ஹாப்பியாக நான் போய் தூங்கிடுவேன். மனசுக்குள்ளே ஒரே சந்தோஷமாக இருக்கேன். அதாவது நண்பர்களே, இப்போ என்ன கட்டப்பை கருப்பி என்ன சொல்லுது? கட்டப்பை கருப்பி என்ன சொல்லுது? ஆதாரத்தை போட சொல்லுதா? கம்யூனிட்டி போஸ்டில் போட சொல்லுதா? ஏன் போட சொல்லுது? என் மேலே கொடுத்து வச்சிருக்க கேஸை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு தான். இன்ன வரைக்கும் சிஎஸ்ஆர் தான் போட்டிருக்காங்க, எஃப்ஐஆர் போடலை. எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னா சில ஆதாரங்கள் தெளிவாக கிடைக்கணும். சும்மா சொன்னாங்க, பேசுனாங்க, வச்சாங்க அப்படின்லாம் சொன்னால் அது பெரிய ஆதாரமே கிடையாது, சரிங்களா? இப்போ எதுக்கு கருப்பி வந்து என்னை சுற்றி நீங்கள் போடு போடு, நான் சத்தியமாக சொல்கிறேன், முருகன் மேலே சத்தியமாக சொல்கிறேன். இவ சத்தியம்லாம் சக்கரை பொங்கலுக்கு சமமாச்ச. இவ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா வான்னு இவ கூப்பிட உடனே இந்த கலட்டு காதல் பண்ணிக்கிட்டு இருக்கு பாருங்க, கலட்டு காதலி. அந்த கலட்டு காதலி உடனே எனக்கு ஃபோன் பண்ணி அலறிக்கிட்டு என்னைய கூப்பிட, ஆ நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு செத்தா என்ன இருந்தா என்ன எனக்கு என்னன்னு நான் இல்லாமல் இந்த நாய்களுக்கு நான் போய் ஹெல்ப் பண்ணேன். கடைசியில் அவள் என்ன பண்ணிட்டா, கிளவியெல்லாம் விட்டு விட்டு நீ தான் என் டார்கெட்டு. அதாவது இவங்க என்னைய வச்சு மக்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்ல வர்றாங்க. என்னன்னா, என்னைய அட்டாக் பண்ண வந்தா, என்னைய தொட்டா என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு. அதெல்லாம் சும்மா பொக்கு பெடி பொக்கு பொக்கு வெடி இருக்குல்ல, அவங்கக்கிட்ட போய் நீ இந்த வீரவசன டைலாக்லாம் பேசிக்கணும் கட்டப்பை கருப்பி, என்கிட்ட பேசக்கூடாது. ஆ அதனால் இந்த கிழட்டு நாய் என்னைய கூப்பிடுதே, இந்த நாய் நல்ல நாயாக தான் இருக்கும் உங்களுக்கு. அப்போல்லாம் எனக்கு தெரியாது, இந்த இது ஒரு கள்ளக்காதல் பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா உனக்கு சப்போர்ட்டுக்கு நான் வரமாட்டேன் கிழவி, நீ போய் போ, புலிகளை போகிறதா இருந்தால் நீ போடி அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது இந்த நாய்க்கு, இந்த கிழட்டு நாய்க்கு ஒரு கள்ளக்காதல் இருக்குன்னு எனக்கு தெரியாது. எவ்வளோ நேக்கா கூட்டு போய் என்னையும் கோத்து விட்டுட்டீங்கடா அப்படிங்கிற மாதிரி கோத்து விட்டுருச்சு. ஆனாலும் எதையும் சந்திப்போம், சரியா? வந்தேரி நாய்க்கு இம்புட்டு இருந்தா, ஒரு இல்லீகலான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த கருப்பி நாய்க்கு இம்புட்டு திமிரு இருந்தா, நேர்மையா இருக்கிறவங்களுக்கு எம்புட்டு இருக்கணும். நேர்மையா இருக்கிறவங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், எதுக்கும் பயப்பட வேண்டாம், எதுக்கும் ஓட வேண்டாம், சரிங்களா? எதுக்கும் பத்து பைசா செலவும் பண்ண வேண்டாம்.
இந்த மாதிரி ஏறி பேசுவேன், இறங்கி பேசுவேன், கப்பையை விரிப்பேன்னு சொல்கிற நாய் தான் பல லட்சம் செலவு பண்ணணும். அது உழைச்சி வரலை, அதனால் அது செலவு பண்ணும். நம்ம சம்பாதிக்கிற காசுலாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு, அதோட காசோட அருமை பெருமை எனக்கு தெரியும், சரிங்களா? இந்த நாய் இப்போ எதுக்கு ப்ரூஃபை போட சொல்லு போட சொல்லு, என் வீட்டுக்கு ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா வான்னு சொல்லிப்புட்டு உடனே ஓடுனிய, டேஷன் டேஷனாக ஓடுனிய, எங்கள் வீட்டில் திருட வந்துட்டாங்க, கொலை, அது என்ன மிரட்டல், கொலை மிரட்டல், அப்புறம் வந்து வீட்டில் உள்ள நகையெல்லாம் திருட வந்துட்டாங்க, அப்புறம் வீட்டில் உள்ளவங்களெல்லாம் ரொம்ப பயமுறுத்திட்டாங்க, படிப்பெல்லாம் வீணாக போச்சு, கெட்டு போச்சு, அப்படி இப்படின்னு இவ எவ்வளோ புழுவுனா எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நீங்கள்லாம் பார்த்துட்டு உடனே உடனே மறந்துடுவீங்களா எல்லா விஷயத்தையும்? நான் கேட்குறேன், பார்க்குறீங்க. இப்போ வந்து கட்டப்பை கருப்பி கருப்பி கூட தான் சொன்னான், என் புருஷனுக்கு வந்து அறுபது பவுனில் போட்டு ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணையே கட்டி வச்சுட்டாங்க, கட்டி முடிச்சுட்டாங்க, இப்போ குழந்த கூட இருக்குது அப்படின்னு சொன்னாலே அதுக்கு யாராவது ஆதாரம் இருந்தால் சொல்லுன்னு யாராவது கேட்டிங்களா? இல்லை ஆதாரத்தை ப்ரூவ் பண்ணுன்னு சொல்லி கேட்டிங்களா? ஏதோ கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன்னு அவ கூடத்தான் நேற்று காலையில் உட்காந்துக்கிட்டு ஓலைப்பாயில் ஒன்று கடிச்சிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தா. அதை யாராவது போய் கேட்டிங்களா? கேட்கல. என் எனக்கு புருஷன் நாலாவது புருஷன் ஏழாவது புருஷன் சொல்லிக்கிட்டு திரியிறாங்க, அவங்கக்கிட்டலாம் ப்ரூஃப் போட்டுட்டு பேசுப்பான்னு யாராவது சொன்னீங்களா? சொல்லலை, சரிங்களா? இவன் எனக்கு கால் பண்ணது உண்மை. இவளோட பர்சனல் நம்பர் லாஸ்ட்டில் பத்தொம்போதுன்னு வரும், அந்த நம்பர்லேருந்து எனக்கு கால் வந்தது உண்மை. இப்போ அதெல்லாம் எதுக்கு இவன் எனக்கு கால் பண்ணதுன்னா, இந்த ரெக்கார்டெல்லாம் நான் மக்கள் முன்னாடி இறக்குவேன், அப்போ என் மேலே போட்டு வச்சிருக்கிற கேஸை ஸ்ட்ராங் பண்ணலாம். இப்போதைக்கு சிஎஸ்ஆர் தான் இருக்குது, எஃப்ஐஆர் ஆகலை. எஃப்ஐஆர் ஆகணும்னா இன்னும் ஏதாவது ஹெவியாக கிடைக்கணும், ஹெவியாக கிடைக்கணும்ல, ஹெவியாக கிடைச்சாதானே இது பண்ண முடியும், ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும். ஹெவியாக இப்போதைக்கு அவகிட்ட எதுவும் இல்லை. அவள் என்ன பேசுனது, நான் அவளை பேசுனது, சரிங்களா? அப்போ அங்கே உள்ளவங்க என்ன கேட்டிருப்பாங்க, ஏம்மா நீயும் தானே பேசியிருக்க, நீ பேசுனதுக்கு உன் மேலேயும் தான் கேஸு போட முடியும், போடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? இப்போ அவள் எவ்வளோ அழகாக காயை நவுத்துறான்னா, ஒரு அப்பனுக்கு பிறந்தா வீட்டுக்கு வான்னு சொல்லிவிட்டு போய் கேஸு போட்டால, அதே மாதிரி தான் வாலண்டியாக அவளே எனக்கு ஃபோன் பண்ணான்னா சும்மா ஃபோன் பண்ணலை, இந்த மாதிரி என்னை இழுத்து விட்றதுக்கு தான் அவள் ஃபோன் பண்ணிக்கிறது. இப்போ ரெக்கார்டை போடு போடுன்னு எதுக்கு சொல்கிறா? நான் ரெக்கார்டை அங்கே போடுவேன், இல்லை அவள் ஃபோன் நம்பரு அந்த ரெண்டு நம்பரு அந்த நாலு நம்பரை மட்டும் போடு, அந்த ரெண்டு நம்பரும் நாலு நம்பரும் உன் நம்பர் தானே நீ கொண்டு போய் சொல்லி என் நம்பர் எப்படி மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கன்னு சொல்லி என்னை தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு. சிறுத்தை சிக்கும், சிறுவண்டு சிக்காது, புரியுதா? நேருக்கு நேர் மோது. ஏன் நல்லவ மாதிரி நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன், உனக்கு பாவம் பண்ணிட்டேன், இவன் ப்ரெஷரால தான், இவன் டார்ச்சரால தான், அப்படி இப்படின்னு என்கிட்ட புலம்புனேன். அப்போ கூட நான் கெட்ட கெட்ட வார்த்தை போட்டு தான் நான் திட்டினேன். அந்த ஆடியோவை கூட எங்கே யாருக்கு அனுப்பணுமோ லீகலாக லாயருக்கு அனுப்பிச்சாச்சு. அவர் கூட காது கொடுத்து என்னால் கேட்க முடியல, பச்சை பச்சையாக பேசியிருக்கீங்களாம்மா ஏம்மா அப்படின்னு கேட்குறாரு. ஆ சரிங்களா? இதை நான் எதுக்கு அங்கே கொடுத்து வச்சிருக்கேன்னா, இவ எப்படிலாம் அந்த பொய் கேஸ் போடுறதுக்கு எப்படிலாம் ஜோடிச்சு வரா பாருங்கிற ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் அவள் ரெக்கார்டை எடுத்து கொடுத்துருக்கேன். என்கிட்ட எப்படி நல்லவ மாதிரி பேசுவா, எப்படி கூட உள்ளவனை குறை சொல்லி பேசியிருக்கா, அதெல்லாம் நான் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்துருக்கேன். இவ இப்போ சிஎஸ்ஆர் போட்டுட்டு எஃப்ஐஆர் ஆக்கணும் ஆக்கணும்னு இருக்கா, அது ஏதாவது ஒரு பிராடுத்தனம் பண்ணி பண்ணிடுவான்னு வச்சுக்கோங்களேன். ஆ இப்போ இத்தனை பேரை முட்டாளாக்குற அவளுக்கு ஆக்க முடியாதா? ஏதாவது ஒன்று பண்ணி பண்ணிடுவா. அதான் சொல்கிறாள், ஏறி பேசுவேன் இறங்கி பேசுவேன் கப்பையை பொழப்பேன் அப்படின்னு சொல்கிறாள், எதையாவது ஒன்று பொழந்துருவா. சரிங்களா? அப்படி பொழந்து நம்ம மேலே போடப்பட போட்டாங்க அப்படின்னா இந்த ஆதாரங்கள் என்னைய காப்பாற்றும் அந்த இடத்துல. சரிங்களா? அப்போ இவளுக்கு வேலையே இதுதான், இங்கே ப்ரா பாருங்கன்னு நம்ம லாயர் வந்து லீகலாக ச சட்டப்படி ப்ரூவ் பண்ணிடுவார். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீ பொய் கேஸா போட்டு வச்சிருக்க அப்படின்னு இவளை தூக்கி நேக்கா உள்ளே தள்ளிடுவாங்க. சில விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் எல்லாரும் கேட்டீங்க ஒரு நேரத்தில், உன்னைய நம்பி பேசுகிறவங்களே எதுக்கு நீ ரெக்கார்டு போடுற ரெக்கார்டு போடுற ரெக்கார்டு போடுறேன்னு கேட்டிங்களே, இப்போ நான் எதுக்கு ரெக்கார்டு போடுறேன்னு உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி எச்சங்களுக்கு நான் ரெக்கார்டு போடதாலும் செய்வேன், நல்லவங்களுக்கெல்லாம் ரெக்கார்டு போட மாட்டேன். இந்த மாதிரி எச்சங்க எனக்கு அட்வைஸ் பண்ணாலும் சரி, இல்லை என்னை மட்டும் திட்டுனாலும் சரி, ஏம்மா இப்படி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு என்னை திட்டுறவங்கள கூட நான் ரெக்கார்டு போட மாட்டேன். ஏன்னா அவங்க என் நல்லதுக்கு தான் திட்டுறாங்க. ஆனால் இந்த மாதிரி எச்ச வேலை பார்க்கறது பார்த்தீங்களா, அவன் இல்லைண்ணா இவன், இவன் இல்லைண்ணா அவன் அப்படின்னு சொல்லுது இல்லை, இதுங்களுக்கு நான் ரெக்கார்டு போடுவேன். அப்போ கூட அந்த ஐம்பத்தஞ்சு வயசு கிழவிக்கு நான் ரெக்கார்டு போடலையே. நீங்கள் எல்லாருமே தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, சத்யா ரெக்கார்டு போட்டு மாட்டி விட்டுருச்சு, ரெக்கார்டு போட்டு மாட்டி விட்டுருச்சு. நான் ரெக்கார்டே போடலை அதுக்கிட்ட. சத்தியமாக இந்த கட்டப்பை கருப்பிக்கு போட்ட ரெக்கார்டு மாதிரி இதுக்கு நான் எந்த ரெக்கார்டும் போடலை. இதுக்கு அந்த அளவுக்கு நான் எந்த ரெக்கார்டும் போடுற அளவுக்கு இது எந்த தவறான வழிக்கும் இழுக்கலை. அது வேணால் தப்பாக போய்கிட்டு இருந்துச்சே தவிர கூட உள்ளவங்களும் அது இழுக்கலை. என்கிட்ட எதுவும் பேசவும் இல்லை, எதுக்கு பொய்ய சொல்லுவானே. சரிங்களா? இது போறையில் வரையில பார்த்து சொல்லு வலிச்சுட்டு போவோம் ஒருத்தவங்களா. சரிங்களா? அப்புறம் எவனாவது ஃபோன் போட்டால் அவங்ககிட்ட சொல்லு வடிக்கும், எவனாவது வீடியோ கால் பண்ணால் அவங்ககிட்ட சொல்லு வடிக்கும், பழக்க வழக்கம் வச்சுக்கிடும். கிளவி கேரக்டர் இப்படி தான். கிளவி காசுக்கோ இல்லை ஆடம்பர செலவுக்கோ போகிறவ கிடையாது. சரிங்களா? அவள் போகிறது வேற ஒரு விஷயத்துக்கு. அதனால் வந்து இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா, ரெக்கார்டு போடுற போடுறேன்னு குறை சொன்னீங்களே, இந்த மாதிரி விஷயத்துலலாம் ரெக்கார்டு போடலைன்னா நான்லாம் உலகத்தில் வாழ முடியுமா? இல்லை என்ன மாதிரிலாம் யாராவது உலகத்தில் வாழ்ந்துட முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். சில விஷயங்கள் ரெக்கார்டு போடணும்னா போட்டுத்தான் ஆகணும். சரிங்களா? அதுதான் நம்மளை காப்பாற்றும் அந்த டைமில். இப்போ எல்லாரும் ஆதாரம் போடு ஆதாரம் போடுன்றீங்கல்ல, இப்போ எதுக்கு சொல்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். ஆ அப்போ உங்களுக்கு தேவைப்பட்டா போடுன்னு சொல்கிறீங்க, தேவையில்லைன்னா இதெல்லாம் எதுக்கு போட்டீங்க அப்படின்னு கேட்குறீங்க.
சரி, நான் இப்போ மெயின் விஷயத்துக்கு வந்துடுறேன். சரியா? அவள் பேசுனது ரெக்கார்டு இருக்குது, ஆதாரம் இருக்குது, கொடுக்க வேண்டியவங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். எதுக்கு நான் மூணு நாள் அவள் பேசி நாலு அஞ்சு நாள் ஆகி நான் எதுக்கு நான் சொல்லாமல் இருந்தேன்? ஹெவி எவிடன்ஸுக்கு தான். சொன்னால் தான் ஆட்டை கலைஞ்சிரும்ல, உஷாரா ஆயிடுவல்ல, ஓ இவளை நம்ம ஏமாற்ற முடியல, நம்மளை இவ ஏமாத்திடுவாளோன்ட்டு ஓடிடுவாள்ல, அதுக்குதான். சரிங்களா? சில விஷயங்கள் இதில் சொல்லலாம், சில விஷயங்கள் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறம் தான் இதில் நம்ம சொல்ல முடியும். நம்ம வந்து நான் இவ என் மேலே கேஸு போட்டிருக்கா, நான் பதிலுக்கு என் லாயரை வச்சு நான் என்ன மூவ் பண்ணணுமோ பண்ணியிருக்கேன். இன்னும் எஃப்ஐஆர் போடலை. எஃப்ஐஆர் போட்டால் தான் நாங்கள் மூவ் பண்ண முடியும். இது பொய், இது இதோட வேலையே இந்த மாதிரி தான், ஆல்ரெடி இது வந்து இந்த மாதிரி தான் சொல்லி கேஸில் உள்ளே போயிட்டு வந்திருக்கு ஒன்றரை வருஷமாக. இப்போ மதுரை மதுரையிலையும் கேஸ் போட்டு இது அதுக்கு தான் உள்ளே வச்சாங்க. இது தொடர்ந்து இதோட செயல்பாடுகள் எல்லாமே இதுதான்ங்கிறது நம்ம லாயர் ப்ரூவ் பண்ணுவாங்க. அப்போ ப்ரூவ் பண்ணும்போது கேஸ் அவ்வளோ அடிக்கும். சரிங்களா? சில விஷயங்கள் என் கேஸ் என்ன மாதிரி மூவ் ஆகிட்டு இருக்குங்கிறத நான் இதில் சொல்லக்கூடாது, ஆனாலும் இதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இதை பாதி பேர் நீங்கள் இதை சொல்லையே வேண்டாம், ஏன் சொன்னீங்கன்னு கேட்குறவங்க இருக்காங்க. இல்லை சொல்லாமல் நம்ம போயிட்டோன்னா கேஸ் போட்டது என்ன ஆச்சு, அதை சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. நான் இதில் யாருக்கு பதில் சொல்ல? இந்த கட்டப்பை கருப்பி என் புருஷனுக்கு இன்னொரு பொண்டாட்டி இருக்குது, இன்னொரு குழந்தை இருக்குது, குழந்தை குட்டியாக இன்னொரு பொண்டாட்டியோட வாழ்ந்துட்டு இருக்கேன். அவள் வேற ஜாதி, இவன் வேற ஜாதி. எங்கள் ஜாதி என்னன்னு உனக்கு தெரியுமாடி? ஏண்டி ஆ ஜாதியை பற்றியா பேசுகிற? அதுக்கும் உனக்கு மேலே போட்டு வைக்கிற வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து அனுப்பிக்கிட்டு இருக்கேன். நான் ஒன்றும் சும்மா பிடுங்கிக்கிட்டு இருக்கல. நீ மட்டும் தான் புத்திசாலி, தான் மட்டும்தான் புத்திசாலின்னு என்னைக்கு தப்பு கணக்கு போடக்கூடாது. மொத்த கணக்கு முடிஞ்சு போயிடும். புரியுதா? நமக்கு மேலே புத்திசாலி இருப்பாங்க, ஆளுங்க இருப்பாங்க, இல்லாமலாம் போக மாட்டாங்க. பார்க்குறக்கு ஏப்ப சாப்ப யாரும் வரமாட்டாங்களாம் நினைக்காத. என் புருஷனுக்கும் ஆள் சப்போர்ட் இருக்காங்க, எனக்கும் இருக்காங்க. தேவைப்பட்டால் மட்டும்தான் நான் கூப்பிட்டுப்பேன். உன்னைய மாதிரி அல்லைங்க தொல்லைங்க பிச்சைங்க உன்னையெல்லாம் நானே சமாளிச்சு போடுவேன். உன்னையெல்லாம் நானே சட்டத்து ரீதியாக அடித்து உன்னையெல்லாம் விரட்டிடுவேன். புரியுமா? தெரியுமா உனக்கு? ம் நான் ஆள் இல்லாதவங்கன்னு நினச்சிக்கிட்டியா நீ? ஆள் இல்லாதவங்க யாரும் வரமாட்டாங்க. மொத்த குடும்பம் வந்து நின்னா நீ தாங்குவியா? நீ எவன் கூட இருக்க? புரோக்கர் கூட இருக்கிற. ஒரு புரோக்கர் கூட இருந்துக்கிட்டு உனக்கு இன்னாடி அப்படின்னு வந்து இறங்குனாங்கன்னா வச்சுக்கோ, சட்டத்து ரீதியாக இறங்குவாங்க. உன்ன மாதிரி வீ வீட்டுக்கு வா, வீடு இதுதான் அதுதான் சொன்னா வர்றதுக்கு உன்னோட இது மாதிரிலாம் இல்லை. சட்டத்து ரீதியாக எங்கே சந்திக்கணுமோ அங்கே சந்திக்கிறாங்க. நீ ஜாதியெல்லாம் பற்றி பேசி வச்சிருக்க, எல்லாத்துக்கும் நீ சீரழிவ, எல்லாத்துக்கும் நீ சீரழிவ. கொஞ்சம் வெயிட் பண்ண. இவன் எஃப்ஐஆர் போ போடலைங்க, இன்னும் போட சொல்லுங்க. எப்போ அவளை தொங்கச்சி தொங்கச்சின்னு சொல்லிட்டு போட சொல்லுங்கடி. போட சொன்னதுக்கு அப்புறம் தானே வேலை இங்கேருந்து ஹெவியாக நடக்கும் அவளுக்கு.
ஆ வெறும் சிஎஸ்ஆரை மட்டும் போட்டதுக்கு என்னத்தை பண்ணுறது அங்கே உட்காந்து? நான் வரட்டுமான்னு தான் நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கோம். நான் ஒன்றும் எதுக்கும் அஞ்சவும் இல்லை, எதுக்கும் பயப்படவும் இல்லை, எங்கேயும் ஓடவும் இல்லை. நீ எத்தனை ஸ்டேஷனுக்கு வேணாலும் பேசு. இப்போ சொல்கிறா நான் அந்த ஸ்டேஷனில் பேசிட்டேன், ஆடா பேசிட்டு போ, எனக்கு என்ன? எதுவாக இருந்தாலும் என்னை வந்து கூப்பிடும் போதோ என்கிட்ட பேசும்போதோ நான் சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டேன்ல. என் புருஷன்லாம் பொண்டாட்டிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையும் நல்லது கெட்டதுலேயும் எல்லாத்துலேயுமே என் புருஷன் எனக்கு இருப்பார். அவர் எப்போ வரணும் எப்படி வரணும்னு எனக்கு தெரியும். உன் புரோக்கரை எப்பயும் தூக்கிக்கிட்டே சொருகிக்கிட்டே திரி. புருஷன் கூட இருந்தியோ இல்லையோ புரோக்கர் கூட நல்லா இருந்துக்கிட்டு இருக்க. உன்னைய மாதிரி ஆளுன்னு எங்களை நினச்சிக்கிட்டு இருக்கியா பரதேசி நாய? ஆ பரதேசி நாய, நீ முருகன் முருகனை தானே கும்பிடுற. அந்த திருச்செந்தூர் முருகன் சத்தியமா உன் என் புருஷனுக்கு இன்னொரு பொண்டாட்டி இருக்கா, புள்ள இருக்கா? அப்படியா? மக்கள் அதை போய் கேளுங்க மக்களே, அதை கேளுங்க. அதுக்கான ஆதாரம் என்ன வச்சிருக்க, அதுக்கான என்ன ப்ரூஃப் வச்சிருக்க நீ, அதை காட்டுன்னு கேளுங்க. இவ வந்து சூச்சகமா என்னை மாட்டி விடுறா. கம்யூனிட்டியில போட்டா கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். இப்போ அன்னைக்கு ஆறு மணி லைவ்ல சொல்லிட்டு போனால கலட்டு நான் அந்த புரோக்கரு, எச்சக்கலை புரோக்கரு. அந்த புரோக்கர் வந்து என்ன சொன்னான், நான் வந்து இந்த மாதிரி பத்து மணி லைவ்ல சத்யா பேசின ஆடியோவை நான் ரிலீஸ் பண்ணி விடுறேன்னு நான் விட்டானா? எல்லாரும் எதிர்பார்த்து இருந்தீங்களா சத்யா என்ன பேசியிருக்கு கேட்போம் அப்படின்னு. தப்பு பண்ணாதான் எனக்கு பயம் இருக்கணும். நான் எந்த தப்பும் பண்ணலை, சரிங்களா? நான் அதனால் காத்துக்கிட்டு இருந்தேன். எங்கே எங்கே காத்துக்கிட்டு இருக்கணுமோ அந்த இடத்துல இருந்தேன். சரி நீ போடு, இதே வச்சு உன்னைய பிடிச்சி நான் உள்ளே வச்சிடலான்னு நானும் அதுதான் நானும் அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். கடைசியில் எவ்வளோ சூச்சகமாக தப்பிச்சிட்டான் பார்த்துக்கிட்டீங்களா பத்து மணி லைவில். அவட்ட ஆடியோவெல்லாம் டிலீட் பண்ணிட்டேன் அப்படின்றா. எந்த ஆடியோவும் டிலீட் பண்ணலை. இப்போவும் அந்த அப்படியே அவள் டிலீட் பண்ணாலும் அதை ரீஷார்ட் பண்ணி எடுக்கக்கூடிய எல்லா சப்போர்ட்டும் ஃபோனில் எல்லார் ஃபோன்லேயுமே இருக்குது. அவகிட்ட இருந்து எடுக்கலாம். எடுக்க தெரியலன்னா ஃபோனை என்கிட்ட கூட நான் எடுத்துறேன், சரியா? அதனால் மக்களே, இவங்க வந்து என்னை தூண்டி விட்டு ஏவி விட்டு என் மூலியமாக ஏதாவது ஒரு ரெக்கார்டு என் ஐடியில் வரணும். மற்றவங்க ஐடியில் வருதுதெல்லாம் பேச்சு கிடையாது. என் ஐடியில் வந்தால் தான் என் மேலே கேஸ் ஸ்ட்ராங் ஆகும். நான் ஆல்ரெடி ஒரு வாட்டி சொல்லியிருப்பேன், ஒருத்தவங்களோட வாய்ஸ் ரெக்கார்டையோ இல்லை ஒருத்தவங்களோட ஃபோட்டோவோ இல்லை ஒருத்தவங்களோட ஃபோன் நம்பரையோ எதுவுமே நமக்கு சொந்தமான நம்ம சேனலில் நம்ம இறக்கணும்னா அது லீகலாக சட்டவிரோதம் தான், சட்ட சட்டம் தண்டிக்கும். அதனால தான் இவ நேக்கா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா. நானும் சில விஷயம் அதான் நான் போடலை. ஏன் இவ வந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதம் பேசின ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. எனக்கு இது போட தெரியாமையா சொல்லுங்கள்? போட்டால் என்ன ஆகும்? பல லீகலான விஷயத்த நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும்.
சரியா? சொன்ன மாதிரி இவ சொல்கிறாள்ல, பணம் நிறைய செலவாகும். பணம் எதுக்கு செலவாகும்? நம்ம போக்குவரத்து வர்றது, லாயர் வைக்கிறது, ஃபீஸு கொடுக்கறது, இப்படி நிறைய செலவுகள் இருக்குது. அதெல்லாம் நீ சமாளிச்சிருவ அப்படின்னா நீ போடலாம். சப்போஸ் பிடிச்சி தூக்கி உள்ளேயும் வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. அதுக்கெல்லாம் நீ தயாராக இருக்குன்னா பண்ணலாம். அவள் நான் நல்லா பேசினாலும் சரி, அவள் தப்பாக பேசியிருந்தாலும் சரி, எப்படி இன்னொருத்தவங்களோட ஆடியோவை நீங்கள் எடுத்து போடுவீங்க? அதுதான் சைபர் கிரைம். சரிங்களா? அவங்களுக்கு எல்லா இதுவும் இருக்குது நம்மளை பிடிச்சி உள்ளே வைக்கிறதுக்கு. அந்த தப்பை தான் நம்ம செய்யக்கூடாது. இவ எதுக்கு அதையே நோண்டி நோண்டி போட சொல்லுங்க போட சொல்லுங்க, நான் சத்தியமாக போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன் அப்படித்தானே சத்தியம் பண்ணிட்டு வர சொல்லி இந்த கேடுகட்ட கிளவி கூட நானும் போய் இந்த இப்போ இந்த இப்போ யாரால் இந்த பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருக்கேன்? இந்த கலட்டு காதல் பண்ணிக்கிட்டு இருக்கு பாருங்க, அந்த கலட்டு முண்டம், அந்த மூதேவிக்கு தான். அந்த மூதேவியால தான் இவ்வளோ பிரச்சனையும். சரியா? அந்த மூதேவியை பற்றி இன்னும் சில விஷயங்கள்லாம் நான் சொல்லாமல் போகிறது எதுக்கு? சரி வேணாம். என்னை என்னைக்காவது இன்னும் ரொம்ப சீண்டுவ தெரியுமா, அன்னைக்கு நான் கக்குவேன், ஆதாரத்தோடு இன்னும் ஹெவியாக கக்கி விடுவேன். சரியா? அன்னைக்கு low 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 அது என்ன அவ சொல்கிறா, குஞ்சாமணி குஞ்சாமணி, நீ இவளுக்கும் குஞ்சாமணி தான், அவளுக்கும் குஞ்சாமணி தான். சரியா? இந்த கிழவி மட்டும் சும்மாவா குழிக்குள்ளே போகிற வயசில் காதல் பண்ணிக்கிட்டு தெரியுது. என்னைய அழ வச்சவங்களுக்கு ஆதாரத்தோடு மாட்டுறாங்க பார்த்தீங்களா? எது நானும் என் புருஷனும் கல்யாணம் பண்ணதில் என்னடி ஆதாரத்தை கண்டுபிடிச்சிட்டேன், என்னடி தப்பை கண்டுபிடிச்சிட்டேன், கலட்டு நாய. ஆ மவனுக்கு கல்யாணம் பண்ணுற வயசு, மவன் பேரனை பெற்றுட்டான், மாமன் மகன் மகனை பெற்றுட்டான், நீ பேரனை பார்த்துட்ட. இந்த இதில் உனக்கு என்னடி க திருட்டு காதல் வேண்டியிருக்கு, கள்ள காதல். ஆ கள்ள காதல் பண்ணிக்கிட்டு இருக்கிற நாய் நீ என்னைய சொல்லிக்கிட்டு திரியிற. ஆ உனக்கெல்லாம் ஒழுக்கன்னா என்னன்னு தெரியுமா? ஒழுக்கமாக வாழ்றதுன்னா என்னன்னு தெரியுமா? ஆ மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு இந்த வயசுல நாய்க்கு. இதில் வேற புள்ள பத்துக்க போறானாம், இலங்கைக்காரனுக்கு புள்ள பப்பானாம். உனக்கு புள்ள இந்த வயசுல உனக்கு புள்ள வைக்கும், புழு கூட இருக்காதுடி உன்கிட்ட. மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு எச்சக்கலை நாய்க்கு. எந்த வயசுல போய் ஐம்பத்தஞ்சு வயசுல போய் புள்ள பத்துக்க போறேன் இலங்கைக்காரனுக்கு நிற்கிறா. ஏற்கனவே பெத்த ஏற்கனவே பெத்த பிள்ளைக்கு ஒன்றும் பண்ண முடியல, ஒரு ஆளாக்க முடியல உன்னால. இதுல இலங்கைக்காரனுக்கு பிள்ளைய பத்தி நீ அதை என்ன ஆளாக்குவ? ஆ ஏண்டி கழுத்து நாய, அவனுக்கு பிள்ளைய பெக்கணுங்கிற ரோட்ல வர்றவன் பூரவனை பாரா இழிக்கிற. ஆ மூஞ்சி மொகரக்கட்டையும் பாரு. அதனால இந்த ஈனக்கட்ட ஜென்மங்களுக்கு நான் எங்கே ஆப்பு வைக்கணுமோ அங்கே ஆப்பு வச்சிருக்கேன். தயவு செஞ்சு சொல்கிறேன், அவளை போய் எஃப்ஐஆர் போட சொல்லுங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க. நான் அதை தான் கேட்குறேன். அதை ப பண்ணும்போது தானே எனக்கு என் ஆட்டம் அவளுக்கு தெரியும். இது வரைக்கும் அவள் வெறும் சிஎஸ்ஆரா போட்டு வச்சுக்கிட்டு இப்படி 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 இப்படிங்கிறா. இன்னும் மெயின் பிக்சர் வரும்போது தான் நான் இப்படி இப்படி இப்படிம்பேன் உனக்கு. ஆ மோகர கட்டைங்களா போங்கடி எச்சைங்களா. இந்த கிழட்டு நாயும் சரி, இந்த ஐம்பத்தஞ்சு வயசு கிழட்டு நாயெல்லாம் நல்லவன்னு நினச்சி யாரும் போயிடாதீங்க. என் நிலைமைக்கு ஆளாயிருவீங்க எல்லாரும். சரியா? இன்னைக்கு நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதிர்த்து தைரியமாக அடிக்கிறதுக்கு தைரியமாக தான் இருக்கேன். நம்ம என்ன தப்பு பண்ணோம்? இவளுகளை மாதிரியா நம்ம இருந்தோம் பயப்படுறதுக்கு? நான் தான் எந்த ஆதாரத்தினாலும் எடுத்து போடுங்க, அதில் நான் இருக்கேனா? நான் இருந்தால் தைரியமாக எடுத்து போடுங்க, தைரியமாக ப்ரூவ் பண்ணுங்கன்னு தானே நான் சொல்கிறேன். ஆ சரி, ஓகே நண்பர்களே, நான் எல்லாத்தையும் இந்த சமைச்சுப்புட்டு இந்த மாம்பழத்தெல்லாம் தின்னுப்புட்டு நான் கெதியாக வந்து பேசுகிறேன். ஏன்னா ரொம்ப பசிக்குது, இன்னும் சாப்பிடலை. ஆ போயிட்டு வந்துடுறேன்.